Tamil Nadu முதலமைச்சரும் டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் இன்று வழங்கிய பட்டச் சான்றிதழில் எழுத்துப்பிழை இருப்பது கல்வியாளர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தமிழ்நாடு டாக்டர் ஜெ ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாவது பட்டமளிப்பு விழா இன்று காலை 10 மணி அளவில் சென்னை கலைவாணர் அரங்கத்தில் நடைபெற்றது. இந்த பட்டமளிப்பு விழாவில் முதலமைச்சரும் இப்பல்கலைக்கழகத்தின் வேந்தருமான மு.க. ஸ்டாலின் அவர்கள் 1846 மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். அது மட்டுமின்றி நடிகர் சிவகுமார், ஓவியர் சந்துரு ஆகிய இருவருக்கும் மதிப்புறு முனைவர் பட்டத்தையும் வழங்கி சிறப்பித்தார். இந்த பட்டமளிப்பு விழாவில் வழங்கப்பட்ட பட்டத்தில், அதாவது பட்டச் சான்றிதழில் ஒரு எழுத்துப்பிழை இருக்கிறது. அது என்ன எழுத்துப்பிழை? இதோ பார்க்கலாம். இந்த பட்டச் சான்றிதழில் சிவப்பு வண்ணத்தில் பல்கலைக்கழக இலச்சினையுடன் இச்சான்றிதழ் வழங்கப்படுகிறது என்ற ஒரு வார்த்தை வந்திருப்பதை நீங்கள் கவனிக்கலாம். இதில் இலச்சினை என்ற வார்த்தை பிழையாக இடம்பெற்றிருக்கிறது. இந்த இலச்சினை என்ற வார்த்தையில் இடம்பெற்றுள்ள நை என்ற எழுத்து 3 சுழி நை ஆக இருக்கிறது. இலச்சினை என்ற வார்த்தை 2 சுழி நை உடன் முடிய வேண்டும். இன்று வழங்கப்பட்ட 1846 பேருக்குமான பட்டச் சான்றிதழில் இதே எழுத்துப்பிழை இருக்கும் என்பதில் எல்லளவும் ஐயமில்லை. 3 ஆண்டுகள் முதல் 5 ஆண்டுகள் 6 ஆண்டுகள் வரை படித்த மாணவர்களுக்கு வழங்கப்படும் இந்த பட்டம்தான் அவர்களின் கல்வி தகுதியை உலகத்திற்கே பறைசாற்றும் ஆவணமாகும். அம்மாணவர்கள் தனது ஆயுள் முழுக்க பாதுகாக்கும் இந்த சான்றிதழில் இப்படி ஒரு எழுத்துப்பிழை இருப்பது கல்வியாளர்களிடையே கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முத்தமிழில் இரண்டாம் தமிழான இசைத்தமிழை வளர்க்கும் பணியில் இருக்கும் இப்பல்கலைக்கழகம் இந்த பிழையை செய்திருப்பது மிகவும் வருத்தத்திற்குரியதாக இருக்கிறது. 1846 மாணவர்களுக்கும் 2 மதிப்புறு முனைவர்களுக்கும் வழங்கிய இதுபோன்ற சான்றிதழில் இப்பிழைகள் இருந்தால் என்ன செய்வது? யாரை சொல்லி நோவது? இப்பல்கலைக்கழகம் அத்தனை பேருக்கும் சரியான சான்றிதழை மீண்டும் வழங்குமா அல்லது இப்பிழையோடு அச்சான்றிதழ்களை கொடுத்தே வைத்திருக்குமா என்பது அவர்களுக்கே வெளிச்சம். வேந்தராக இருக்கும் முதலமைச்சர் ஆளுகையின் கீழ் இருக்கும் இப்பல்கலைக்கழகத்தில் இப்படி ஒரு பிழையா என்று முகம் சுளிக்க வைக்கிறது. இதை கூடவா பல்கலைக்கழகத்தில் உள்ள பேராசிரியர்கள் கவனிக்காமல் இருப்பார்கள் என்று மாணவர்கள் சிரிக்கிறார்கள்.